திருப்பதி லட்டுல மாட்டுக் கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் எல்லாம் கலந்துருக்குன்னு சொல்லியிருக்காங்களே.
அதாவது ஒரு கோயில் யார் கையில் இருக்கணும் அப்படின்ற ஒரு தர்மத்துக்கான சாசன பிரகாரம் நம்ம மதத்தை சார்ந்தவங்ககிட்ட இருந்தால் அந்த கோயில் பாதுகாப்பாக இருக்கும். ஒட்டுமொத்த ஹிந்துக்களுடைய நம்பிக்கையை இதை இழந்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்தங்களுடைய ஹிந்துக்களுடைய மனதை புண்படுத்தியிருக்காங்க. ஒரு திருப்பதி லட்டு புனிதமான லட்டு, அதை பிரசாதமாக மக்கள் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதில் கலப்படம் என்பது ஒரு ஆட்சி, ஒரு கோயிலை நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆட்சி வந்து ஹிந்து மதத்தை சார்ந்தவங்களோ இல்லை இந்துக்களுடைய புனிதத்தை தெரிந்தவர்களோ இல்லை பெரியவர்களோ மடாதிபதிகளோ ஒரு கோயிலை நிர்வாகம் பண்ணாங்கன்னா அதனுடைய புனிதம் தெரியும். ஒரு தர்மமும் புனிதமும் தெரியாத ஒருத்தர் கையில் ஆட்சி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் அவலங்கள் நடக்கும் என்பது இது ஒரு சாட்சி. அதனால தான் அறநிலைத்துறையை நாங்கள் வெளியே போக சொல்கிறோம். இந்த நிலைமை தமிழ்நாட்டிலையும் நிறைய இடத்துல நடந்துகிட்ருக்கு. அதாவது குறிப்பாக லட்டுக்காக சொல்ல வரல, நிறைய கோயிலில் அவலங்கள் நடந்துகிட்ருக்கு. அதனால் அறநிலைத்துறையும் இந்த ஆலயத்தை விட்டு வெளியே போயிடுச்சுன்னா இந்த பெரிய மடாதிபதிகள் இந்த அறநிலையத்துறை கோயிலை எடுத்து நடத்தணும். அப்படி நடத்தினா மட்டுமே இந்த மாதிரி அவலங்கள் தடுக்கப்படும் என்பதை நாங்கள் சொல்லி.